வணக்கம். மாயமான்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? பையனும் பார்ப்பதற்கு லட்சணமாக இருக்கான். எங்கள் தொழிற்சாலையில் தற்போது மாதம் 300 ரூபாய்கள் சம்பாதிக்கிறான். அடுத்த வருஷ வாக்கில் ஒரு சமயம் எங்கள் கம்பெனி செலவிலேயே சீமைக்கு சென்று படிக்கக்கூடும். சீமை படிப்பு முடிந்ததும் உத்தியோகம் இன்னும் உயரலாம். இன்னும் எத்தனையோ. மொத்தத்தில் மிகவும் நல்ல வரன். நமக்கு கிடைக்கக்கூடாத அற்புதமான சந்தர்ப்பம் இது என்று மூச்சு விடாமல் பேசி முடித்தான் தியாகராஜன். இன்னும் ஏதாவது சொல்வது பாக்கி இருக்கிறதா அண்ணா என்று கேட்டு கோபத்தில் புருவங்களை நெறித்தாள். ஒன்றுதான் பாக்கி, அதுதான் உன்னுடைய பதில் என்று கூறிவிட்டு மெல்ல சிரித்தான் தியாகராஜன். நான் விவாகமே செய்து கொள்ளப் போவதில்லை அண்ணா, அதுதான் என்னுடைய பதில் என்று காரசாரமாக கூறிய சகோதரி நாற்காலியை விட்டு எழுந்து நின்றாள். எதிர்பாராத இந்த பதிலை கேட்டு திகைத்து போன தியாகராஜன் ஒரு கணம் பேசாமல் மௌனமாக இருந்தான். பிறகு, ஸ்ரீதரனை மணந்து கொள்வதை பற்றி உனக்கு ஆட்சேபனை என்ன? அவனை உனக்கு பிடிக்கவில்லையா என்று மனத்தாங்களுடன் கேட்டான். ஸ்ரீதரன் மீது எனக்கு வெறுப்பு விருப்பு ஒன்றுமில்லை. ஸ்ரீதரன் மட்டும் என்ன, வேறு யாரையுமே நான் மணந்து கொள்ளப் போவதில்லை. நான் படித்து பட்டம் பெற்று உத்தியோகம் செய்ய ஆவலாய் இருக்கிறேன். என் ஆசைக்கும் மன வாழ்க்கைக்கும் ஒத்து வராது என்றாள் வசந்தா கண்டிப்பாக. அது எப்படி முடியும் வசந்தா? நீ விவாகம் செய்து கொள்ளாமல் இருந்தால் என்று அவன் முடிப்பதற்குள் பொறுமையற்றவளாய் அவள் குறுக்கிட்டு, தங்களுக்கு கல்யாணம் செய்து கொள்ள முடியாதே என்று கவலைப்படுகிறீர்களா அண்ணா? வேண்டாம். நான் வாழ்க்கையில் ஒரு விதமாக வாழ ஆசைப்பட்டால் அதற்காக நீங்களும் சன்னியாசியாக இருக்க வேண்டும் என்ற நியதி இல்லையே. நீங்கள் பேஷாக கல்யாணம் செய்து கொள்ளலாம் என படபடவென கூறினாள். இப்படி கோணல் மாணலாக நீ பேசப்போவதை அறியாமல் நான் ஸ்ரீதரனிடம் அவனை மணக்க நீ சம்மதிப்பாய் என்று கூறிவிட்டேன் என்றான் தியாகராஜன் அழமாட்டா குறையாக. என்னை கேட்காமல் எப்படி அண்ணா நீங்கள் கூற முடியும்? நான் விவாகத்திற்கு இணங்கவில்லை என்று போய் அவரிடம் சொல்லிவிடுங்கள். வீணாக ஏமாற்றமடைய வேண்டாம் என்று கூறிவிட்டு உள்ளே போக திரும்பினாள் வசந்தா. நீ இந்த விவாகத்தை உதறி தள்ளுவது எவ்வளவு முட்டாள்தனம் தெரியுமா? இந்த வருஷம் நமது வீட்டில் ஒரே முகூர்த்தத்தில் 2 விவாகங்களையும் நடத்துவது என்று திட்டமிட்டு அண்ணாவுக்கு கூட எழுதி கேட்டிருந்தேன். எல்லா திட்டங்களையும் உன் பிடிவாதத்தினால் கைவிட நேரும் என்றான் தியாகு கோபத்துடன். 2 விவாகங்களா என்று கேட்ட சகோதரி அண்ணாவின் முகத்தை கொஞ்சம் சந்தேகத்துடன் பார்த்தாள். ஆமாம், ஸ்ரீதரனின் பெரியம்மா பெண் சரோஜாவை நான் கல்யாணம் செய்து கொள்ள விரும்புவதாக என் அபிப்பிராயத்தை வெளியிட்டு சம்மதமும் பெற்றுவிட்டேன். நீ ஸ்ரீதரனை மணப்பதாக இருந்தால் இந்த சம்பந்தங்களினால் இரு குடும்பங்களும் மிகவும் அந்யோன்யமாக இருக்க வசதி ஏற்படும். உனக்கு ஏன் இந்த வீண் பிடிவாதம் என மிகவும் கோபத்துடன் இறைந்து கேட்டான் தியாகராஜன்.
சரோஜாவை அண்ணா மணக்க உத்தேசித்திருக்கிறான் என்ற உண்மையை அறிந்த வசந்தா அப்படியே திடுக்கிட்டு நின்றுவிட்டாள். வரப்போகும் அந்த விவாகத்தை அவள் அவ்வளவாக விரும்பவே இல்லை. ஆனால் அண்ணாவுக்கு சரோஜாவை மிகவும் பிடித்திருந்ததால் அவள் எப்படி அதை தடுக்க முடியும்? முடிவில், அப்படியே அண்ணா என பெருமூச்செறிந்தாள் தங்கை. கொஞ்சம் கோபத்துடன், ஏ, உனக்கு சரோஜாவை பிடிக்கவில்லையா என்ன என்று கேட்டான் தியாகராஜன். அண்ணா, நீங்கள் சரோஜாவை மணந்து கொள்வது பற்றி எனக்கு ஒருவித ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் நான் ஸ்ரீதரனை கல்யாணம் செய்து கொள்ள முடியாது, அவ்வளவுதான். விவாகம் என்பது ஒருவருடைய தனி விஷயம். அதை பற்றி வற்புறுத்த ஒருவருக்கும் உரிமை கிடையாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். கோபத்துடன் வேகமாக மாடி அறைக்குள் சென்று கதவை தாழிட்டு கொண்ட வசந்தாவிற்கு துக்கம் பொங்கிக் கொண்டு வந்தது. ஸ்ரீதரனை அவள் வெறுக்கவில்லை. ஆனால் அவள் மனம் சந்துரு அத்தானை அல்லவா கணவனாக விரும்பியது. அவனுக்காக யுகத்தின் முடிவு வரை காத்திருப்பதாக தீர்மானித்திருக்கிறாளே, இப்பொழுது அதை எப்படி மாற்றுவது? வெகு சீக்கிரத்திலேயே ஸ்ரீமான் தியாகராஜனுக்கும் சௌபாக்கியவதி சரோஜாவுக்கும் விவாகம் இனிது நடந்தேறியது. புக்ககத்தில் தனியாக வசிக்க நேரும் பெண்ணுடன் கொஞ்ச நாள் இருந்துவிட்டு வேலைகளில் ஒத்தாசை செய்யும் நிமித்தம் சவுந்தரம்மாளும் கிராமத்திலிருந்த தனது வீட்டை விட்டு சிவகிரிக்கு வந்து சேர்ந்தாள். சகோதரன் கிரகஸ்தனானவுடன் பலவித மாறுதல் தன்னை சுற்றி வெகு துரிதத்தில் ஏற்பட்டதை வசந்தா கவனிக்காமல் இல்லை. தியாகுவின் மாமியார் என்ற ஹோதாவில் அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்த சவுந்தரம்மாள் சமையல் பொறுப்பை தன்னால் கவனிக்க முடியும் என்று உதவிக்காக வந்திருந்த பாட்டி அனந்தலட்சுமி அம்மாளை திரும்ப ஊருக்கு அனுப்பிவிட்டாள். பாட்டியை அனுப்பிவிட்டதை பற்றி வசந்தாவிற்கு உள்ளூர மிக்க வருத்தம் ஏற்பட்டதென்றாலும் அவள் வாயை திறந்து எதுவும் கூறவில்லை. சவுந்தரம்மாளின் நிர்வாகத்தின் கீழ் வீடு வந்த பின் ஒரு நாள் மாலை வசந்தாவை கூப்பிட்டாள் அவள். இந்த பார் குழந்த, மாடி ரூம்ல இருந்து உன் புஸ்தக பெட்டியெல்லாம் கீழே இருக்கிற கூட தரையில மாற்றி வைக்க ஏற்பாடு செஞ்சுட்டேன் என்றாள் மிகவும் கனிவாக. என்ன மாமி அப்படி செய்து விட்டீர்கள்? நான் படிப்பதற்கு உபயோகித்துக் கொண்டிருந்தேனே என்றாள் வசந்தா மிகவும் வியப்புடன். சரோஜாவின் பீரோவையும் பெட்டிகளையும் கீழே உள்ள அறையில வைக்க முடியல, அதனால்தான் மாற்றி வைக்க சொன்னேன் என்றாள் சவுந்தரம்மாள் சாவதானமாக. அதற்குள் அங்கே வந்த சரோஜா, நான் தான் என் சாமான்களை மாடி அறையில் கொண்டு வைக்க சொன்னேன், அண்ணாவிடம் கேட்டேன், சரி என்றார் என்று கூறியபடி புன்முறுவல் பூத்தாள். இனி இது என் வீடு, என் இஷ்டப்படி செய்வேன், கேட்பதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதை போன்று மிக்க அதிகாரம் தொனித்தது அவளுடைய வார்த்தைகளில்.
சமையலறைக்கு பக்கத்தில் இருந்த கூடத்து அறைக்குள் உட்கார்ந்து புஸ்தகத்தை பிரித்து வைத்துக் கொண்ட வசந்தாவுக்கு அன்றிரவு படிக்கவே முடியவில்லை. தியாகுவின் அன்பிற்கும் தனக்கும் இடையே பெருஞ்சுவர் மெல்ல எழும்பி வருவதை அன்றுதான் அவள் நன்கு உணர்ந்தாள். அதை பற்றி எண்ணி அவளது மனத்திலே ஏற்பட்ட வேதனையை விவரிக்கவே முடியாது. நாட்கள் சென்றன. எத்தனையோ சாமர்த்தியமாக இருந்தும் தனக்கும் மதனி, சவுந்தரம்மாள் இவர்களுக்கும் இடையிடையே மெல்ல மனஸ்தாபங்கள் ஏற்படுவதை அவள் உணர்ந்து கொண்டாள். ஆனால் அவளால் அவைகளை தடுக்கவே முடியவில்லை. நாட்கள் செல்ல செல்ல சிறிய மதனியுடன் அந்த வீட்டில் அதிக நாட்கள் தங்கியிருக்க முடியாது என்பதை அவள் நன்றாக அறிந்து கொண்டு விட்டாள். எத்தனை கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் சரி, பரீட்சை முடியும் வரையும் பல்லை கடித்துக்கொண்டு உறுதியுடன் இருப்பது என்று அவள் பொறுமையுடன் இருந்தாள். ஒரு நாள் சாயங்காலம் தியாகராஜன் ஆபீஸிலிருந்து திரும்பி வந்தவன் சகோதரியின் கையில் ஒரு காகித பொட்டலத்தை கொடுத்தான். என்னென்ன வாங்கி கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று ஒய்யார நடை போட்டுக்கொண்டே அங்கே வந்த சரோஜா கேட்டாள். ஒன்றுமில்லை, போன வருடம் நான் வசந்தாவிற்கு வாங்கி கொடுப்பதாக வாக்களித்த புடவை என்று அலட்சியமாக கூறிவிட்டு மாடிப்பக்கம் சென்று விட்டான் தியாகராஜன். மதனியின் முன்னிலையில் பொட்டலத்தை அவிழ்த்தாள் வசந்தா. வெண்ணிற மைசூர் பட்டில் மெல்லிய ஜரிகை கரை கொண்ட பட்டுப்புடவையை கண்டதும் அவளுக்கு மிகுந்த ஆனந்தம் ஏற்பட்டது. அதையே உற்று நோக்கி கொண்டிருந்த சரோஜா ஒன்றுமே பேசவில்லை. அன்று இரவு வசந்தா படிப்பதற்காக புஸ்தகத்தை கையில் எடுத்தவள் ஏதோ காலடி சத்தம் கேட்டு நிமிர்ந்து பார்த்தாள். ஏன் குழந்த, எங்க அந்த புடவையை எடு பார்க்கலாம் என்று கேட்ட வண்ணம் கட்டிலின் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டாள் சவுந்தரம்மாள். மறு பேச்சின்றி பெட்டியை திறந்து வசந்தா அந்த புது புடவையை எடுத்து அவள் கையில் கொடுத்தாள். 90 ரூபாய் விலை. நீ இது மாதிரி வேண்டுமென்று அண்ணாவை கேட்டாயா என்று சவுந்தரம்மாள் கேட்டாள். அண்ணாவின் மாமியார் தன்னுடைய சொந்த மாமியார் போல் 1000 குறுக்கு கேள்விகளை கேட்பதை வசந்தா விரும்பவில்லை. நான் கேட்கவில்லை, அண்ணாவே வாங்கி கொடுத்தார் என்று சுருக்கமாக கூறினாள் எரிச்சலை அடக்கி கொண்டு. ஏன் குழந்த, சரோஜா இந்த புடவை மேல ரொம்ப ஆசைப்படுறா. உங்க அண்ணாவிடம் கேட்க வேண்டும் என்று நினைச்சிட்டு இருந்தாளா? ஒரே மாசத்துல 2 புடவைகள் வாங்க அவருக்கு கட்டுப்படி ஆகுமா? அவ இதை எடுத்துக்கிட்டோம், பிறகு உனக்கு அடுத்த மாச சம்பளத்துல வாங்கி தர ஏற்பாடு பண்றேன். என்ன குழந்தை, சரிதானே என வினயமாக கூறிய சவுந்தரம்மாள் அவளது பதிலை எதிர்பாராமலே புடவையுடன் அறையை விட்டு வெளியேறிவிட்டாள். திக்பிரமை அடைந்து போன வசந்தாவுக்கு என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. சவுந்தரம்மாளின் மீது அவளுக்கு எல்லையற்ற கோபம் ஏற்பட்டது வாஸ்தவமே. ஆனால் புடவை கைமாறின விஷயத்தை அண்ணாவிடம் சொல்லி வீட்டில் தன்னால் ஒரு சிறு சண்டையை உண்டாக்க அவள் இஷ்டப்படவில்லை. புடவை போனால் போகட்டும் என இந்த சிறு சம்பவத்தை மறக்க பெரிதும் முயற்சி செய்தாள்.
ஆனால் அதற்கு அடுத்தாற்போல் ஏற்பட்ட சம்பவம் அவளது பொறுமை முழுவதையும் சோதிப்பதைப் போல இருந்தது. வரப்போகும் வருஷ பரீட்சைக்கு 3 மாதங்கள் தான் இருந்தன. பரீட்சை முடிவில் முதல் வகுப்பில் தேறிவிட ஆசைப்பட்ட வசந்தா மிகவும் மும்முரமாக பரீட்சைக்கு படித்துக் கொண்டிருந்தாள். அன்று விடியற் காலை 3 மணிக்கே எழுந்து படிக்க உட்கார்ந்தாள் அவள். அம்மா குழந்தை, எனக்கு ராத்திரியை பிடிச்சு தலைவலி தாங்க முடியல, சித்த அடுப்பை மூட்டி காப்பியை போட்டு விடுறியா என்று கேட்டுக்கொண்டே முக்கலுடனும் முனகலுடனும் சவுந்தரம்மாள் அறைக்குள் பிரவேசித்தாள். வசந்தாவிற்கு ஏற்பட்ட கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. என்னால் முடியாது மாமி, நான் பரீட்சைக்கு படிக்க வேண்டும் என்று வெடுக்கென்று பதிலளித்தாள். முடியாது என்று சொல்லிவிட்டால் என்னம்மா செய்யறது? இடுக்கோட இடுக்கா அடுப்பை மூட்டி கொஞ்சம் ஜலம் மட்டும் கொதிக்க வச்சிரு என்று விடாப்பிடியாக வற்புறுத்தினாள் சவுந்தரம்மாள். என்னால் முடியாது என்றால் முடியாது, ஏன் தொந்தரவு செய்கிறீர்கள் பரீட்சைக்கு படிப்பவளை? உங்களால் முடியாவிட்டால் சரோஜினியை செய்ய சொல்லுங்கள் என்றாள் ஆத்திரமாக வசந்தா. சரோஜாவுக்கு வேலை செஞ்சு பழக்கமில்லை, உன்னால் முடியவில்லை என்றால் நான் தான் செய்தாக வேண்டும் என்று அலுப்புடன் கூறிய சவுந்தரம்மாள் திரும்பிவிட்டாள். சவுந்தரம்மாள் வெளியேறிய சில நிமிஷங்களுக்கு பின் அறைக்குள் மிகவும் பரபரப்புடன் சரோஜா நுழைந்தாள். வசந்தா, என் அம்மாவிடம் என்ன சொன்னாய் என்று படபடப்பாக கேட்டுக்கொண்டு எதிரில் இருந்த நாற்காலி ஒன்றில் உட்கார்ந்த அவள் உதடுகள் கோபத்தினால் துடித்தன. திடுக்கிட்டு நிமிர்ந்த வசந்தா ஒரு வினாடி சரோஜாவின் முகத்தை பார்த்து அயர்ந்து போனாள். அலுப்புடன் கையில் இருந்த புஸ்தகத்தை மேஜை மீது போட்டுவிட்டு, என்ன மண்ணி, கால வேளையில என்ன இதெல்லாம் என்று கொஞ்சம் மிடுக்காகவே கேட்டாள். என் அம்மா எனக்கு உதவிக்காக இங்கே வந்திருக்கிறாளே தவிர உங்கள் வீட்டு சமையற்காரி அல்ல. அவளிடம் நீ ஒன்றும் தாறுமாறாக பேச வேண்டாம். தாயில்லா பெண் ஒன்றும் சொல்ல வேண்டாம் என்று என் தாயார் உன்னிடம் தாட்சியமாக நடந்து கொண்டதற்கு இன்றைக்கு கைமேல் பலன் கிடைத்து விட்டது என்றாள் ஆங்காரத்துடன். காலை வேளையில் என்னை படிக்க விடாமல் ஒரு மூச்சு சண்டை போடுவது என்ற கருத்துடன் இங்கு வந்திருக்கிறாயா மண்ணி என்று சினத்துடன் கேட்டாள் வசந்தா. தாறுமாறாக பேசுவாய், கேட்டால் சண்டைக்காரி என்ற பட்டமா? எனக்கு தெரியும் இது இப்படித்தான் முடியும் என்று என்று முகத்தை குலுக்கிய மதனி சரோஜா உக்கிரமாக அறையை விட்டு வேகமாக சென்று விட்டாள். விஷயம் அத்துடன் நின்றிருந்தால் வசந்தா அதை பெரிதாகவே கருத மாட்டாள். அன்று காலை வேளையில் அதிக நேரம் வீட்டில் தாமதிக்க மனமில்லாமல் சீக்கிரமே கலாசாலைக்கு புறப்பட ஆயத்தமானாள். வசந்தா, உன்னிடம் ஒரு வார்த்தை பேச வேண்டும் என்று தியாகராஜன் என்றும் இல்லாத அதட்டலில் கூப்பிட்டான். எவ்வளவோ பிரியமாக நடந்து கொள்ளும் சரோஜாவிடம் நீ எதற்காக கோபித்துக் கொண்டாயாம்? பாவம், அவள் குமுறி குமுறி அழுது கொண்டிருக்கிறாள். கடினமான சொற்களை கேட்கவும் கண்ணீர் உவுக்கவும் அவளால் தாங்குமா இப்பொழுது? பலவீனமாக இருக்கும் அவளிடம் நீ இப்படி முரட்டுத்தனமாக நடந்து கொண்டது எனக்கு மிகவும் வருத்தத்தை கொடுக்கிறது. இது மாதிரி இன்னொரு தடவை இந்த வீட்டில் மனஸ்தாபங்கள் நேரக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை கூப்பிட்டு எச்சரிக்கிறேன் என்றாள் மிரட்டலாக.
தங்கை அண்ணனுக்கு பதில் சொல்லவில்லை. சிறிது நேரம் மௌனமாக நின்றுவிட்டு கலாசாலைக்கு புறப்பட்டாள். அவளுக்காக தன் வாழ்நாட்கள் முழுவதையும் அர்ப்பணம் செய்வதாக வாக்களித்த தமையன் மனைவி வந்ததும் அந்த வார்த்தைகளை எப்படி மறந்துவிட்டான்? மதனி எது கூறினாலும், சவுந்தரம்மாள் எத்தனை கடுமையாக பேசினாலும் சரி, வசந்தா பொறுத்து கொண்டிருப்பாள். ஆனால் அவள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்த அருமை தமையனே இப்படி மாறிவிட்டதைக் கண்ட அவளால் அந்த அதிர்ச்சியை சகிக்க முடியவில்லை. பொங்கி வந்த கண்ணீரை துடைத்து கொண்டு வசந்தா கலாசாலைக்குள் நுழைந்தாள். எத்தனைதான் கட்டுப்படுத்தியும் வசந்தாவினால் தியாகு அண்ணாவின் கடும் சொற்களை மறக்கவே முடியவில்லை. திரும்ப திரும்ப அவ்வார்த்தைகள் அவளுடைய காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தன. அந்த சம்பவத்திற்கு பிறகு 4-5 நாட்கள் சென்றன. ஒரு நாள் ஆபீஸிலிருந்து சாயங்காலம் திரும்பி வந்த தியாகராஜன் மிகவும் பரபரப்பாக சகோதரியை தேடி வந்தான். ஆமா வசந்தா, இதெல்லாம் என்ன? அண்ணாவுக்கு நீ என்ன எழுதினாய்? உன்னை உடனே ஹாஸ்டலுக்கு அனுப்பிவிடும்படியும் அதற்கு உண்டாகும் செலவு தொகையை தான் அனுப்பிவிடுவதாகவும் அண்ணா கடிதம் போட்டிருக்கிறாரே, உண்மை என்ன என்று கோபத்துடன் கேட்டான். நடராஜனிடமிருந்து அன்று தபாலில் தனக்கு வந்த ஒரு காகிதத்தை அவளிடம் நீட்டினான். அதை அவள் வாங்கி பிரிக்காது மேஜை மீது வைத்தாள். நடராஜ அண்ணா தியாகுவிற்கு அதில் எழுதியிருக்கும் விஷயத்தை அவள் படிக்க விரும்பவில்லை. கலாசாலைக்கும் வீட்டிற்கும் அதிக தூரம் இருப்பதால் தினம் போய் வரவே பொழுது கழிந்து விடுகிறது. பரீட்சை முடிகிற மட்டும் ஹாஸ்டலிலேயே இருந்து படிக்க விரும்புகிறேன். இந்த சில மாதங்களுக்கு மட்டும் அதற்கு வேண்டிய பணச்செலவை தாங்கள் ஏற்றுக்கொண்டு எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அண்ணாவுக்கு எழுதினேன். அதில் என்ன தவறு என்று கேட்டாள் சிறிது தயக்கத்துடன். தவறு என்னவா? உன் கடிதத்தை கண்ட அண்ணா என்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருப்பார்? ஆமா, நான் தான் கேட்கிறேன். எங்களை எல்லாம் விட்டு ஹாஸ்டலில் போய் வசிக்க வேண்டும் என்று உன் மனம் விரும்பும் அளவு நாங்கள் என்ன தவறு செய்துவிட்டோம்? உன் நன்மை தீமை என்னுடைய பொறுப்பு இல்லையா? உன்னிடம் ஏதாவது குற்றங்கள் கண்டால் கண்டிக்க எனக்கு உரிமை இல்லையா? யோசித்துப்பார். நீ செய்வது ரொம்ப ரொம்ப தவறான காரியம் என்று புத்திக்கு படும் என்று கூறினான் தியாகராஜன். சகோதரியின் வாடிய முகத்தைக் கண்ட அவனது மனம் ஒரு கணம் துணுக்குற்றது. ஆனால் அடுத்த கணம் எதிர்ப்புறத்து வாயில்படி அருகில் தோன்றிய சரோஜாவின் முகத்தை கண்டதும் சகோதரியின் மேல் குழைவு பட்டுக்கொண்டு வந்த அவனது மனம் ஏனோ சட்டென்று கடினமாக ஆகியது. உங்கள் தங்கையுடன் என்ன விவாதம் என ஒய்யாரமாக கேட்டுக்கொண்டே அங்கு வந்த சரோஜா அன்பு ததும்பும் கண்களால் கணவனை நிமிர்ந்து பார்த்தாள். வசந்தாவிற்கு இங்கே இருக்க பிடிக்கலையா, ஹாஸ்டலுக்கு போகப் போகிறாளாம் என்று தியாகராஜன் சினத்துடன் உதட்டை கடித்து கொண்டான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.